வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Brock Lesnar மற்றும் Alberto Del Rio, Chris Jericho பற்றிய செய்தி தான் பார்க்க போகிறோம். First time channel வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் வச்சுட்டிங்கன்னா டபுள் டபுள்யூ மற்றும் ஏஇடபிள்யூ நியூஸ் தமிழை தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம யாரை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோ தான். இவர் டபுள்யூ டபிள்யூல பெரிய ரெஸ்லர், டபுள்யூ நிறைய சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்காரு. ஏஇடபிள்யூட இனாகரல் வேர்ல்டு சாம்பியனும் இவர் தான். தற்போது இப்போ ரெசில் பண்ணாமல் இந்த மியூசிக் சொல்லுவாங்கள்ல, பாட்டு பாடி சம்பாரிச்சிட்ருக்காரு மனுஷன். ஆனால் டபுள் ஏஇடபிள்யூ காமிக்காமல் பேக் ஸ்டேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஏஇடபிள்யூ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹையஸ்ட் பெய்ட் ரெஸ்லர் இவர் தான். வருஷத்துக்கு அஞ்சு மில்லியன் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஜான் மாக்ஸ்லியோட ஒரு மில்லியன் கம்மியாக வாங்கிட்டு இருக்காரு. இப்போ தற்போதே பார்த்தீங்கன்னா இவர் கடைசி ஒரு காண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரே ஒரு கான்ட்ராக்ட் முடிஞ்சிட்டு மறுபடியும் ஏஇடபிள்யூட த்ரீ இயர்ஸ் டீல் சைன் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் ஒரு கான்ட்ராக்ட் முடியுது. கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் ராயல் ரம்பிள் நடக்கும். அதில் இவர் கிறிஸ் ஜெரிக்கோட நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். ஏன்னா டபிள்யூ விட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஇடபிள்யூ போன ஒரே ரெஸ்லர் இவர் தான். ஃபஸ்ட்டு போன ரெஸ்லர் இவர் தான். இவர் போனதுக்கப்புறம் தான் ஜான் மாக்ஸ்லி, ஜாக் ஸ்வாகர், சிசாரும் நிறையா ரெஸ்லர் போனாங்க. ஆனால் கடைசியாக நடந்த ரூமர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டிசம்பர் மாதம் ஒரு கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே ஒன் மந்த் தான் இருக்குது. ஸோ அதிலே ஷோஸ் நடத்திட்டு உடனே டபிள்யூ டபிள்யூ ராயல் ரம்பிளில் ரிட்டன் எதிர்பார்க்க. அதே மாதிரி தான் ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி டால்ஃப் சிக்லர் ராயல் ரம்பிள் என்ட்ரியில் ஃபஸ்ட் ஆகும்போது மனுஷன் ரெண்டாவதாக யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரிட்டன் கொடுத்தாரு. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் நடக்க போகிற ராயல் ரம்பிள்லையும் இவர் ரிட்டன் கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் கிறிஸ் ஜெரிக்கோ பிடிக்குமோ கமெண்ட்டில் ரெட் கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மர் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர் Alberto Del Rio பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் டபிள்யூ டபிள்யூ விட்டு போனதுக்கப்புறம் இது டிஎன்ஏ, லூச்சா அண்டர் கிரவுண்ட் மற்றும் அதர் இண்டிபெண்ட் ரெஸ்லிங் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். திரும்பவும் ட்ரிபிள் ஏன் ரெஸ்லிங் டபிள்யூ டபிள்யூ ஒரு இது கம்பெனி வா வாங்கினதுக்கப்புறம் அதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். கடைசியாக அவர் வந்து ஜூலை இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ எல் மெஸ்ஸியாஸ்னு ஒரு ரெஸ்லரோட மேட்ச் விளையாடாரு. அதில் தோற்று போனதுனால ட்ரிபிள் ஏல ஒரு கரியர் முடிஞ்ச மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால தான் சொன்னார், இவர் திரும்பி டபுள் டபிள்யூக்கு வர்ற வரத்துக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் சான்ஸ் இருக்குது. வந்தாருன்னா அவரோட ஃபார்மர் டேக் டீமான இது ரூசேவ், ஷேமஸ், வேட் பேரட் நாலு பேர் சேர்ந்து லீக் ஆஃப் நேஷன்ஸுங்கிற டீமை ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இவங்க இவங்க இந்த நாலு பேரோட சேர்ந்த டேக் டீம் நல்ல டபுள் டபிள்யூ நிறையா பேர் எடுத்து கொடுத்தாச்சு. இவர் ட்ரிபிள் ஏல இது வேர்ல்டு ட்ரிபிள் ஏவோட மெகா டபுள் டபுள்யூ எப்படி வேர்ல்டு சாம்பியன்ஷிப் சொல்லுவாங்களோ அதே மாதிரி ட்ரிபிள் ஏல மெகா சாம்பியன்ஷிப் அதையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் ஹெல் ஹிஜோ டெல் வைக்கிங்கோன்ற ரெஸ்லர்கிட்ட சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ணிட்டாரு.
திரும்பியும் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக அந்த ட்ரிபிள் மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இது எல் ஹிஜோ டெல் வைக்கிங் என்ட்ரன்ஸ் அப்போ we want Alberto we want அல்பர்டோன்னு chance கத்திருப்பாங்க. So அதனால் டபிள்யூ ட்ரிபிள் ஏக்கு வர வைக்கலாம், மெயின் ராஸ்டருக்கும் வர வைக்கலாம். தாட்ஸ் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்தது நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி பிராக் லெஸ்னர் தான். பிராக் லெஸ்னர் ஏன் வரவில்லை, சம்மர்ஸ்லாம் அப்புறம் ஏன் டிவியில் வரலன்னு பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அவரோட கான்ட்ராக்ட் பற்றி சொல்கிறேன். கான்ட்ராக்ட் பற்றி சொன்னால் ஏன் வரலன்றது உங்களுக்கு புரியும். பிராக் லெஸ்னர் இந்த வருஷம் கான்ட்ரா டபிள்யூவில் கான்ட்ராக்ட் சைன் போது இந்த ஆறு விஷயத்தோட சைன் பண்ணியிருக்காரு. இந்த ஆறு விஷயத்தையும் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Brock Lesnar W W two year, அதாவது மல்டி இயர் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு. அதாவது ரெண்டு வருஷம் மட்டும்தான் கான்ட்ராக்ட் போய் சைன் பண்ணியிருக்காரு. செகண்டு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறு மேட்ச், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேட்ச் பிராக் லெஸ்னர் பன்னெண்டு மேட்ச் தான் விளாடணும், அதுக்கு மேலே விளாடக்கூடாது. பன்னெண்டு மேட்ச் தான் அவருக்கு லிமிட்ன்ற மாதிரி சைன் பண்ணியிருக்காரு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பில் எப்படி வருவாரோ அதே மாதிரி தான் இவருக்கும் இப்போதைக்கு சேலரி கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு. தேர்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பிராக் லெஸ்னர் இப்போ ஸ்மாக் டவுனில் வந்து ஸ்மாக் டவுன்லோ இல்லை ராலேயோ டிவியில் அப்பியரன்ஸ் ஆகும்போது அவருக்கு வந்து one lakhs dollar U S dollar சேலரியும். Fourth point பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாச்சும் ஒரு பேப்பர் வியூ நடக்குது, இப்போ எக்ஸாம்பிள் சர்வைவர் சீரிஸ், ரெசல்மேனியா, அதாவது இந்த ரெண்டு வருஷத்தில் பேப்பரில் பிராக் லெஸ்னர் ஒரு அப்பியரன்ஸ் கொடுத்தாலோ சண்டை போட்டாலோ அதில் வந்து அவருக்கு five lakh U S dollar salary சொல்லியிருக்காங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா சவுதி அரேபியாவில் நடக்கும் ஈவெண்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Clash at the Castle, Super Showdown, இந்த மாதிரி ஷோ நடக்கும்ல, அதில் வந்து பிராக் லெஸ்னர் சண்டை போட்டாங்கன்னா அவருக்கு அதில் ஒன் மில்லியன் யூஎஸ் டாலர் சேலரியாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளது வந்து ஒரு ஃபைவ் லேக் யூஎஸ் டாலர்ஸ் வாங்கிட்டு இருக்காரு. அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா இமேஜ் ரைட்ஸ், அதாவது ஒரு டபிள்யூடபிள்யூ ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ஆன்லைனில் அப்லோடு பண்ணுறதுக்காக பிராக் லெஸ்னர் இந்த வாரம் ஸ்மாக்டவுன் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. உங்கள் கம உங்கள் தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட அதோட பிராக் லெஸ்னர் யாராவது பிடிக்குமோ இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு பிராக் லெஸ்னர் ஷேர் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ வீடியோ அவ்வளோதான் நண்பா. Thanks for வாட்சிங். Stay tune. Sign by Wrestling Warrior Tamil Diya.